நேற்று ஒருத்தர் ஷேர் பண்ணியிருந்தாரு, ஒரு கஸ்டமர் ரொம்ப ஹாப்பியாக இருக்குது சார், நீங்கள் சொன்ன மாதிரி எக்ஸ்ட்ராலாம் கேட்கல அப்படின்னு சொல்லி.
ம். ம், ம்.
இது எனக்கே நான் ஏர்போர்ட்லேருந்து மும்பையிலேருந்து வந்தேன், வந்தப்பவும் ஒரு கான்வர்சேஷன் கூட இல்லை.
ம்.
அவர் வர சொன்னார், ஏறினேன், இங்கே வந்து இறங்கினேன். ஆப்லேயே வந்து இப்போ கியூஆர் கோடு வரும், டிரைவர் ஆப்லேயே.
ம், ம்.
அது வந்து டிரைவருக்கு தான் டேரெக்டாக போகிற கியூஆர் கோட், எங்களுக்கு அக்கௌண்ட்டுக்கெலாம் வராது.
ம், ம். ஆ வராது. ம்.
அவர் அந்த கியூஆர் கோடு காமிச்சார், அதில் அமௌண்ட்லாம் ஃபிக்ஸ் ஆகிருக்கும், அதில் ரவுண்ட் பண்ணுறது அதெல்லாம் கூட கிடையாது.
ம். எதுவும் இருக்காது.
அதை காமிச்சார், நான் அதை பார்த்து பே பண்ணேன். நேற்று ஒரு கஸ்டமர் ஷேர் பண்ணியிருந்தார், அது அதை போட்டு காமிக்கிட்டேன் அந்த.
ம். காட்டுங்க, காட்டுங்க.
சார் எங்க சார் இருக்கீங்க தென்னூர்ல?
அண்ணா ஜிஹெச் இருக்குல்லண்ணா.
ஜிஹெச்சா?
ஆ லொக்கேஷன் மாறிடுச்சுண்ணா.
லொக்கேஷன் மாறிடுச்சா?
ஆமாம்.
அட கடவுளே, எங்க டிராப் அதையாவது கரெக்டா இருக்கா இல்ல அதுவும் மாறிடுச்சா?
வாசன் சிட்டி ஃபோர்த்து கிராஸ்ண்ணா.
வாசன் சிட்டி போர்த்துக்கிறா சார். சரி அங்கேயே இருக்கேன் நான்.
ஆ
தென்னூர் தில்லை நகர் லெவன்த்து கிராஸ்ல தான் இருக்கேன். வெயிட் பண்ணுங்க, வந்துடுறேன்.
சரி, எவ்வளோண்ணா?
அதுலயே பில்லு வந்திருக்குமேப்பா, பில்லு பாத்தியா இல்லையா?
தொ தொண்ணூத்தாறுரூவா காமிக்குது.
அவ்வளவுதான்ப்பா, வேற எதுவும் இல்லை. அதுவே தான் பில்லு, வேற எதுவும் கிடையாது.
ஆனால் இப்போ ஜிஹெச்லேருந்து எங்கள் வாசன் சிட்டி ஃபோர்த்து கிராஸ்க்கு.
ஆமா, ஃபோர்த்து கிராஸ்க்கு தான்.
ஸோ அதான் இப்படி இந்த மாதிரிலாம் நிறைய சர்ப்ரைசஸ்லாம் வருது பண்ணார்.
<laughs> ஓ! இது பேசஞ்சர் ஷேர் பண்ணாரா?
ஆமாம்.
Okay, okay, okay.